மேடையில் அமர்ந்த ரசிக இசை கலைஞர்கள், மியூசிக் டைரக்டர்ஸ் திரு விஸ்வநாதன் அவர்கள், ராமமூர்த்தி அவர்களுக்கு முக்கியமாக ஒரு டிஎம்எஸ் ஒரு சுசீலா அண்ணா அவங்க தான் சொல்லணும். மெல்லிச மன்னர்கள். ஒரு சொன்னது நீ தானா இந்த பாட்டுக்கு எனக்கு பெட் எடுத்துட்டாங்க. அது ஒவ்வொரு பாட்டும் அவர் சொன்ன மாதிரி நல்லா வர வரைக்கும் யாராக இருந்தாலும் கூட பரவாயில்ல, ஜுரமாக இருந்தாலும் பரவாயில்ல, இருமலாக இருந்தாலும் பரவாயில்ல, தொண்டை கட்டி இருந்தாலும் பரவாயில்ல, அதே நல்லா இருக்கும்னு அன் அத்தான் என்ன அத்தான் பாட வச்சிருக்காரு. எனக்கு எனக்கு சரியில்லைங்க, வாய்ஸ் சரியில்லை, நாளைக்கு எடுத்துக்கலாமா? இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, இந்த வாய்ஸ் நான் நல்லா இருக்கும், இன்னைக்கு பாடு நீ நல்லா இருக்கும். அந்த மாதிரி வேலை வாங்கி யார் யாருக்கு எப்படி பாட வைக்கணுமோ அப்படி பாட வச்சு அவங்களுக்கு ஒரு பெரிய பில்லர்கள். மியூசிக் மியூசிக்கில் ரெண்டு பேர், விஸ்வநாதம் அவர்கள், ராமமூர்த்தி அவர்கள், திரு மகாதேவன் அவர்கள், புகழேந்தி அவருக்கு சைடு பில்லர், அவர் சின்ன பில்லர். ஏன்னா இதெல்லாம் பழைய இசைனாலே நான் இதெல்லாம் சொல்கிறது. இப்போ வர புது தேவா தேவா அவர்கள், கணேஷ், சங்கர் கணேஷ் அவர்கள் பாட்டு கூட நிறைய பாடியிருக்கிறேன். ஆனால் இவ்வளவு திரு ஏல் ராகவன் அவர்களோட பாடியிருக்கிறேன். திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் பார்த்தீங்களா எப்படி பிவிஎஸ் அவரை அவங்க அப்பாவோட பாடினேன். அதனால தலைமுறையாக தலைமுறையாக எங்களை பாட வச்சு மியூசிக் இசை அமைப்பாளர்களுக்கு நான் எப்போதும் நன்றி நன்றி சொல்லிகிட்டே இருக்கிறேன். எல்லா ஈஸ்வர்களோட நான் நிறைய பாடல்கள் பாடினேன். இன்னைக்கு இசை இன்னிசை கலைஞர்கள், மெல்லிசை கலைஞர்கள் சங்கம் சார்பில் இந்த விழா நடக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்கே வந்தவங்களெல்லாம் இசை கலைஞர்கள் தான் இருக்கணும், இல்லாட்டி இந்த விழா இவ்வளோ நல்லா இருக்காது. அந்த இசை வாழ்ந்துட்டுருக்கு. இசைக்கு ச இசை கலை விஸ்வநாதம் அவர்கள் சொன்ன மாதிரி சரிகம பதனி தான் இதுக்கு இருக்குது, வேற பாஷை இல்லை. அதுதான் என்ன இந்த எல்லா லாங்குவேஜஸ், நாலு லாங்குவேஜஸ் இங்கே பாடியிருக்கிறேன். ஆனால் அந்த இசைக்காக எங்களோட உயிரை கொடுக்கறதுக்கு கூட நாங்கள் எல்லாம் தயாராக இருக்கிறோம். எந்த விழா நடந்தாலும் முக்கியமாக திரு சவுந்தரராஜன் அவர்கள் பல பாடல்கள் அவரும் எனக்கு சொல்றதுண்டு, இப்படி பாடு அப்படி பாடு, சும்மா நடிப்பேன், சரி சரின்னு சொல்லுவேன். அப்புறம் மியூசிக் டைரக்டர் எப்படி சொல்லுவா சொல்லுவாரோ அப்படி பாடுவேன். ஒவ்வொரு பாட்டுக்கு ஒவ்வொரு ஒரு பத்து நாள் ரிஹர்சல் பண்ணி எங்களை ஒரு நல்ல பாட்டு வர வரைக்கும் சொல்லி கொடுத்து ஒவ்வொரு சங்கதி நாங்கள் போடலை, அது எல்லாம் அவரோட கற்பனைகள், இசை அமைப்பாளர்கள் கற்பனைகள் தான் எங்கள் வாயிலிருந்து வந்தது தவிர நாங்கள் சொந்தமாக எதுவும் பாடலை, வெறும் வாய்ஸ் தான் கொடுத்துருக்குறோம், அவ்வளோதான். நன்றி.